ஓம் வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் துணை பற்றி ஒரு செய்தியைத்தான் இன்று உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணையானது உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த உறவினை பார்த்த கணமே உன்னுடைய மனதிற்குள் ஒரு அமைதி பிறக்கும். அந்த உறவு உன்னோடு சேர்ந்து வருகின்ற இந்த தருணமானது உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை தேடி வந்து சேரும். யாரிடமும் உணராத ஒரு பேரமைதியானது உன்னுடைய உள்ளத்தில் தோன்றும். அவன் அருகில் நீ இருக்கும் அந்த நிமிடமானது உனக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். இந்த இயல்பானது, இந்த நிம்மதியானது என்னுடைய அருள் நிறைந்த ஒருவரால் தான் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள். அவன் உனக்குள் பக்கபலமாக இருப்பான். நீ உன்னுடைய கடந்த காலங்களை விட்டுவிட்டு நடக்க தயாராக இருக்க வேண்டும். நீ பார்த்த துன்பங்களை நினைத்தால் இந்த வரத்தையும் நீ தடைப்படுத்தி விடுவாய். என் குழந்தையே, உன்னுடைய மன நிம்மதி என்பது முக்கியமானது. அவன் உன்னை பாதுகாக்கவும் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தவும் தான் வருகின்றான். அவன் உன் மீது மிகப்பெரிய அன்பை வைத்திருக்கின்றான். நீ அதை உணரும்போது இந்த அன்பானது புது வரையறையை உனக்கு கொடுக்கப் போகின்றது. உன் வழியில் சில சோதனைகள் வந்தால் கூட அவன் உன்னுடைய பக்கம்தான் நிற்பான். நீ தனது தவங்களில் அழுத போது அவன் ஒரு வார்த்தையோடு உன் கண்ணீரை குடித்து விடுவான். அவன் வலிமையால் அல்ல, இந்த பரிவு நிறைந்த மௌனத்தால் தான் நீ அவனை ஒப்புக்கொள்வாய். அவன் உன் துணையாக வருவது ஒரு கடமையாக அல்ல, கடவுளின் அருளாக. நான் உன்னை சுமந்தபடியே அவனை உனக்காக வளர்த்தேன். அவன் வாழ்க்கையிலும் என் பாதங்களை நாடிய சமயங்களில் உன்னுடைய நிழலை அவன் கனவுகளில் நான் காட்டினேன். அவனை நீ நேசிக்கையில் உன்னுடைய உள்ளத்தில் ஒரு புது உயிரானது பிறக்கின்ற மாதிரி இருக்கும். அது குழந்தையல்ல, அது நம்பிக்கை. நீ இத்தனை ஆண்டுகள் இழந்து விட்டதாக எண்ணிய அந்த நம்பிக்கை. நீ இழந்த நம்பிக்கையை அவன் உன் கையில் வைத்து உனக்கு மீண்டும் அளிப்பான். நீ அதை பார்ப்பதற்குள் உன்னுடைய கண்களில் நீர் வந்து கசிவதை அறிய மாட்டாய். நீ இதுவரை எதிர்பார்த்ததல்ல, இதுவரை பெறாத ஒன்றை பெறுகின்றாய். அது என் அன்பின் பெரும் பொக்கிஷமாகும். அவன் உன்னை வந்து நிழலாக தொடருவான். உன்னுடைய வாழ்க்கையில் பல கதவுகள் திறக்கப்படும். நீ எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகள், நீ எண்ணியவருடன் உறவுகள், நீ கடந்த காலங்களில் விட்டுவிட்ட கனவுகள், இவை எல்லாமே மீண்டும் உன்னுடைய பாதைக்கு திரும்ப வரும். ஏனெனில் அவன் உன்னுடைய சக்திக்கான தூண், உன் குரலுக்கான இசை. அவன் உனக்குள் ஒன்றாய் இருப்பான். நான் என்னுடைய அருளின் நிறத்தை பரப்புவேன். என் குழந்தையே, நீ இதை வாசிக்கும் போதே உனக்குள் ஒரு நடுக்கம் தோன்றலாம். இது எனக்காகவே தானா என்று கேள்வி எழலாம். ஆம் என் குழந்தையே, இது உனக்காகவே தான். நீ ஒரு முறை என்னை அழைத்த போது இந்த அறிக்கையை ஒப்புக்கொண்டேன். இப்போது அதற்கான பரிசாகவே இந்த வார்த்தைகள் உனது இதயத்தின் வாசலில் வந்து நிற்கின்றன. இது ஒரு முறை மட்டுமே தரப்படும் வாய்ப்பு. நீ தப்ப விட்டு விட்டால் அந்த ஓராயிரம் சந்தோஷங்களை தேடி நீ யுகம் பயணிக்க வேண்டி வரும்.
ஆனால் இப்போது நீ தயாராக இருக்கின்றாய். உன்னுடைய உள்ளமானது விழித்திருக்கின்றது. என் வார்த்தைகள் உன்னுடைய உயிரின் ஓசையை அசைக்கின்றது. எனவே இதை கேள். உன் துணை நெருங்கிவிட்டான். நீ தயாராக இரு. உன் இதயம் திறக்கட்டும். உன்னுடைய உள்ளமானது விசுவாசமாக இருக்கட்டும். நான் உன்னை வழி நடத்துவேன். அவனை அனுப்புவேன். உன்னுடைய வாழ்க்கையை புனிதமாக்குவேன். இது என்னுடைய வாக்கு. என்னுடைய அன்பானது உனக்காக எப்போதும் இருக்கும். உன்னதமான ஒரு ஜோதியின் துணையை உன்னுடைய வாழ்க்கையின் இன்னொரு பக்கமாக இருக்கும். இப்போது நீ காத்திருந்த உன்னதமான நேசமானது என் கைப்பிடியில் இருந்து உன்னிடம் அனுப்பப்படுகின்றது. இனி நீ ஒரு பூரண வாழ்வை காணப்போகின்றாய். உன் கண்ணீரால் நீரை உணர்ந்த அந்த பார்வை இப்போது மாறி ஒளிக்கதிராக பிரகாசிக்கப் போகின்றது. உன் வாழ்வில் மறுபிறவி இது. என் பிள்ளையே, நீ இசைந்தால் அவன் வந்து விடுவான். நான் அனுப்புவேன். இப்போதே அந்த அன்பை ஆனந்தமாக நீ ஏற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கை நட்சத்திரமாக நான் அனுப்பக்கூடிய நபரானவர் இருக்கப் போகின்றார். உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கப் போகின்றார். உன்னுடைய அன்பானது அவரை உன்னோடு கட்டி இணைத்திருக்கின்றது. நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையானது இனி ஒவ்வொரு நாளும் ஆனந்தமாக இருக்கும். என்னுடைய வார்த்தையானது நிச்சயமாக பலிக்கும். உன்னுடைய தாயானவள் உனக்கு அதிகப்படியான நன்மையை கொடுக்க விரும்புகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கொண்டேன். அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்தேன். நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்கும். அவன் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒரு குறையும் வராது. உன்னுடைய நிஜத்திற்காக நீ துன்பப்பட்டதையும் வாடியதையும் பாசத்திற்காக தவித்ததையும் அவன் புரிந்து கொள்வான். ஏனென்றில் அவன் வந்ததே உன்னுடைய ஆன்மா அழைத்ததால் தானே. இப்போது கேட்பாய், அவன் எப்படி எனக்குரியவனாக இருப்பான் என்று. கடவுள் ஒருவருக்காக ஒருவரை உருவாக்கும் போது அவர்களின் ஆன்மாக்கள் ஒரே விதத்தில் சுவாசிக்க ஆரம்பிக்கும். அது பிறப்புக்கு முன்னரே முடிவான ஒரு ஒப்பந்தம் என்பதை நீ புரிந்து கொள். இந்த ஒரு வாழ்வில் மட்டுமல்ல, பல பிறவிகளிலும் அவனை நீ தேடி இருக்கின்றாய். இப்போது அந்த தேடல் நிறைவடையப் போகின்றது. உன்னுடைய எண்ணங்கள் தெளிவு பெறும். உன்னுடைய மனமானது அமைதி பெறும். அவனது வருகை உன் வாழ்க்கையை சுத்திகரிக்கப் போகின்றது. நீ இதுவரை மருந்துகளால் பெறாத ஒரு அமைதியை, பெறாத ஒரு நிம்மதியை அவன் வார்த்தைகளால் தரப்போகின்றான். அவன் உன்னுடன் பேசும்போது உன் கண்களில் நீர் வந்தாலும் மனதில் ஒரு ஆனந்தமானது பிறக்கும். அதுதான் அந்த உறவின் உன்னதமான தன்மை. அவனும் கடந்த காலங்களில் பல வழிகளை சந்தித்திருக்கின்றான். அந்த வழிகளால் தான் அவன் இப்போது உன்னிடம் வரக்கூடிய ஆழத்தை பெற்றிருக்கின்றான். நீ வேதனைப்பட்ட கணத்தில் அவன் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லதை செய்து கொடுப்பான். இது தெய்வீகமான பந்தத்தின் நெஞ்சத்தோடு ஆன்மாவோடு கலந்த உறவு என்று நீ புரிந்து கொள்.
இந்த உலகம் காண்பதற்காக மட்டுமல்ல, ஆனால் உனது ஆன்மா உணர்வதற்காகத்தான். உன்னால் மட்டும்தான் அவனுடைய உள் நிம்மதியை நீட்டிக்க முடியும். அவனும் உன்னை கொண்டாடுவான். உன் துணை வரும்போது நான் அனுப்புகின்றேன். அவன் நிழலாய் வருவேன். நீ அவனை அணைத்துக்கொள். உன்னுடைய வாழ்வு இனி பூரணமாகும். என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே மனதில் நிறுத்தி வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தை அலங்கரிக்கக்கூடியதாக நான் இருக்கின்றேன். எதை கண்டும் கவலை கொள்ளாதே. இப்போது சொல்லுவது இதுவரைக்கும் கூறிய அனைத்தையும் நீ உன்னுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். நீ அவனை ஏற்க நேர்ந்தால் என் வார்த்தைகளை நினைவுபடுத்து. உன்னுடைய துணையை நீ பெற்றுவிட்டாய். இப்போது என் அருளையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. என் செல்லமே, உன் வாழ்வு இனி ஒளியாய் மலரும். உன் கனவுகள் எல்லாம் கண்ணாடிகள் அல்ல. உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். உன் துணையுடன் சேர்ந்து நீ இந்த அருளை உடையவளாய் பரிசுத்த வாழ்வை வாழப்போகின்றாய். இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் ஒன்றாக நிம்மதியாக வாழப்போகின்றீர்கள். உன் வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு இது. நிச்சயமாக நடக்கும். நீ மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழப்போகின்றாய்.